அன்பான நண்பர்களே, இன்றைய குருவின் நல்ல தகவல்கள் நிகழ்ச்சியிலே புதனின் பரிகார ஸ்தலமாகிய திருவெண்காடு பற்றி காண்போம். இது மயிலாடுதுறை மாவட்டத்திலே சீர்காழி வட்டத்திலே அமைந்துள்ளது. இது இந்திரன் வெள்ளை யானையுடன் வழிபட்ட தலம் என்பதால் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இது ஐதீகமும் கூட. இந்த சர்வேதாரண்யேஸ்வரர் கோவில் நாயன்மார்களால் பாடப்பெற்ற தலமாகும். சோழநாடு வடகரையிலே, சோழநாடு காவிரி கரையின் வடகரையிலே அமைந்துள்ள ஒரு சிறப்பு வாய்ந்த தலம் என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். சிவபெருமானின் 64 வடிவங்களிலே 43வது வடிவமாக இது போற்றப்படுகிறது. இங்கு சிவன் அகார மூர்த்தியாக காட்சி அளிக்கின்றார். சிவபெருமானின் 1008 விதமான தாண்டவங்கள் புரிந்த தலம் என்பதால் ஆதி சிதம்பரம் என்றும் அழைக்கப்படுகிறது. சிதம்பரத்தில் உள்ள நடராஜருக்கு உண்டான சிறப்பியல்புகள் இங்கும் உண்டு என்பது குறிப்பிடத்தக்கது. புதன் பரிகார தலங்களில் இதன் முதன்மை ஸ்தலமாக கூறப்படும் தலம். படிப்பில் மனம் ஈடுபடாத மாணவ மாணவியர்கள் இத்தனை திருத்தலத்தில் புதனை தரிசனம் செய்வது பரிகாரமாக கூறப்படுகிறது. திருவெண்காடு சீர்காழிக்கு தென்கிழக்கே 8 மைல் தூரத்தில் உள்ளது. சீர்காழியிலிருந்தும் வைத்தீஸ்வரன் கோவிலிலிருந்தும் இங்கு வாகனங்களில் செல்லலாம், பேருந்துகளிலும் செல்லலாம். மேலும் இத்தலத்திற்கு 2 வாயில்களும் 2 கோபுரங்களும் உண்டு. 2 வாயில்கள் எப்போதும் திறந்திருப்பதும் என்பது இத்திருத்தலத்தின் சிறப்பு அம்சம். இங்குள்ள அகோரமூர்த்திக்கு இடப்பக்கம் உள்ள நடராஜர் சிவகாமியின் சிதம்பரத்தில் உள்ளது போலவே இருக்கின்றார். நடராஜ தரிசனம் செய்த பிறகு நாம் வெளிப்பிரகாரத்திற்கு வரலாம். அம்மை நாகையின் கோவில் வெளிப்பிரகாரத்தில் மேற்கு புறத்தில் உள்ளது. இக்கோயில் என்பது பல சிறப்புகள் வாய்ந்தது. இங்கு பல கல்வெட்டுகள் இருக்கின்றன. அக்கல்வெட்டுகளிலே பிற்கால சோழ அரசர்கள் பற்றியும் பிற்கால பாண்டியர்கள் பற்றியும் கூறப்பட்டுள்ளது. ஆகவே இத்திருத்தலம் பல சிறப்புகள் பெற்றதால் அன்பர்கள் அங்கு சென்று அந்த அகோரமூர்த்தியை வழிபடுமாறும் அதன் பயனை அடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அன்புடன் உங்களுடைய குரு Gurumoorthy என்ற குரு. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.